அனைவருக்கும் வணக்கம். காடுகளிலும் சில வயல்வெளிகளிலும் அதிகம் காணப்படும் சுண்டைக்காய் தானே வளரும் ஒரு செடியினம். வீடுகளில் நட்டு வைத்தாலும் விரைவில் வளரும் தன்மை உடையது. இவற்றின் மலர்களும் காய்களும் கொத்து கொத்தாக வளர்வதை காணவே அற்புதமாக இருக்கும். உண்மையில் அந்த சுண்டைக்காயில் நிறைய nanmaikal அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அவைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இரத்த சோகையை குணப்படுத்தும் சுண்டைக்காய். இயல்பான இரும்புச்சத்து காரணமாக சுண்டைக்காய் உடலின் இரத்த வெள்ளை அணுக்களை அதிகரிக்க செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை உடலில் கூடுதலாக்கி அதோடு இரத்த சோகை நோயையும் போக்கும் ஆற்றல் கொண்டது. கொழுப்பை கரைக்கும் சுண்டைக்காய். இரத்த குழாய்களில் படியும் கொழுப்புகளை கரைத்து செயற்கை வகை உணவுகளால் உடலில் கலந்த நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை கொண்டது சுண்டைக்காய். இரத்தத்தை சுத்திகரித்து உடல் நடுக்கம், மயக்கம் மற்றும் உடற் சோர்வை நீக்கும். மூச்சு கோளாறு பிரச்சனை உள்ளவர்கள் இதை சாப்பிட்டு வர நல்ல பலன் தெரியும். ரசாயன வகை உணவுகளால் வயிற்றில் தங்கும் அசுத்த கிருமிகளை அழித்து வெளியேற்றும். வயிற்றில் உள்ள கொழுப்பை கரைக்கும். எலும்பு வளர்ச்சிக்கு இது குழந்தைகளின் உடல் எலும்பு வளர்ச்சி மற்றும் நினைவாற்றலுக்கு முக்கிய காரணியாகும். உடல் வலி, உடல் சோர்வு, வயிற்றில் பூச்சிகளால் உண்டான வலிகள் மற்றும் மலச்சிக்கலை போக்கும். வயிற்று புண்களை போக்கும். இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி சீராக்கும். சுண்டைக்காய் வற்றல். கொஞ்சம் பெரிதான சுண்டைக்காய்களை சற்றே கீறி நன்கு அலசி அவற்றை சில நாட்கள் மோரில் ஊற வைத்து பிறகு அந்த காய்களை மோரிலிருந்து எடுத்து அவற்றை மீண்டும் சில நாட்கள் தினமும் வெயிலில் காய வைத்து வர சுண்டைக்காய்கள் எல்லாம் சுருங்கி போகும். நன்றாக சுருங்கிய பின் அவற்றை ஒரு பாத்திரத்தில் இட்டு பத்திரப்படுத்தி தேவைப்படும் சமயத்தில் எடுத்து சுண்டைக்காய் வற்றல் குழம்பாகவோ அல்லது எண்ணெயில் வறுத்தோ சாப்பிடலாம். சுண்டைக்காய் வற்றல் குழம்பை சாதத்தில் பிசைந்தோ அல்லது சுண்டைக்காய் வற்றலை சாதத்திற்கு தொட்டோ சாப்பிடலாம். இவற்றால் ஆஸ்துமா குணமாகும். வயிற்று அசுத்தங்கள் நீங்கி வயிறு தூய்மையாகும். செரிமான கோளாறு மற்றும் வாயு கோளாறுகளை இது சரி செய்யும். குழந்தை பெற்ற பெண்களுக்கு முன்பெல்லாம் பத்திய சாப்பாட்டில் சுண்டைக்காயும் சேர்ந்திருக்கும். சுண்டைக்காயின் தாய்ப்பால் சுரக்க வைக்கும் திறன் மற்றும் செரிமான கோளாறுகள் நீக்கி உடல் நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றும் தன்மைகளால் தான் முன்பெல்லாம் குழந்தை பெற்ற பெண்களுக்கு பத்திய சாப்பாட்டில் சுண்டைக்காயை சேர்த்து வந்தார்கள். இப்போது பத்தியமும் இல்லை, சுண்டைக்காயும் இல்லை. முன்னோர் சொல்லியதெல்லாம் நம் நன்மைக்கே என்றெண்ணி அதன்படி நடந்து வந்தால் நோய்களின்றி நலமுடன் வாழலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.